நண்பர்களுக்கு ராயல், பார்ட்னர்ஸுக்கு ராயல். நல்லதை நினைத்து அந்த நல்லதை அபிவிருத்தி பண்ணிக்கலாம். புது தொழில், புது நட்பு, பெருத்த லாபம், பணக்கார வாழ்க்கை, பிராக்டிகலாகவும் தியரிட்டிக்கலாகவும் சூப்பராக வேலை செய்யும். வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்துக்கு போகலாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். பேச்சுவார்த்தை ஜெயிக்கிறீங்க, குடும்பம் நன்றாக இருக்குது, லாபம் வீடு வந்து சேருது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, அதாவது சிலிக்கான் வேலின்னு சொல்கிறோம் இல்லையா, கலிஃபோர்னியாவில் சான் பிரான்சிஸ்கோவில் யூஎஸில் அந்த யூனிவர்சிட்டிக்கு முன்னால் இருந்து இது வந்து யூனிவர்சிட்டி டோம், இங்கேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். இது மிதுன ராசிக்கு 2025 செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு நண்பர்களே. அதாவது இந்த ராசி பலன் நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்கிறது தான், ஒரு 15 செகண்ட் சொல்கிறேன். இது வந்து உங்களுடைய மனதையும் எண்ணங்களையும் அப்படியே நல்லா ஃபைனாக டியூன் பண்ணும். உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா, நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு ஒன்று சேர்ந்து இன்னும் ஷார்ப்பாக எடுத்துகிட்டு போகும். ஒரு காஃபிக்கு சக்கரை மாதிரி கோச்சார பலன். வானத்தில் கிரகங்கள் மாறுறது ஒரு காஃபியை கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் சுகர் சேர்த்துற மாதிரி. உதாரணத்துக்கு கோச்சாரம் நல்லா இல்லைன்னா ஜாதகம் நன்றாக இருந்தால் கூட அந்த லைஃப்பில் நிம்மதியை கெடுத்துட்ரும். இதே ஜாதகம் நல்லா இல்லை, கோச்சாரம் நல்லா இருக்குன்னா ட்ரை பண்ணால் நம்ம ஜெயிக்கலாம். அது மாதிரி இது ஒரு பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு வீடியோவாக தான் உங்களுக்கு இருக்கும். நான் அப்படி நேரடியாக பலனுக்கு போகிற பாருங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியாக புதன் வந்து மூன்றாம் வீட்டிலே நாலாம் வீட்டிலே இருக்கார் சூரியனோட சேர்ந்து. மொத்தம் 30 நாளையுமே முதல் 16 நாட்கள் மூன்றாம் வீட்டில் சூரியன் ஆட்சி. அடுத்த 14 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் வந்து நாலாம் வீட்டில் உச்சம் கூட சூரியனோட எக்ஸ்ட்ராடினரின்னு சொல்லிடலாம். அது மாதிரி ஜென்மகுரு நல்லா இல்லை, ரெண்டாம் வீட்டில் இருக்க சுக்கிரன், மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் கேது எக்ஸ்ட்ராடினரி. செவ்வாய் பொறுத்த வரைக்கும் நாலாம் வீட்டில் செவ்வாய் அது நல்லா இல்லை. ஆனால் ஐந்தாம் வீட்டுக்கு செவ்வாய் 13 செப்டம்பர் மாறிடுவார், குரு பார்வை வாங்கிடுவார். அது புத்திர தோசை தர்றதில்லை, ஏன்னா குரு பார்வை இருக்கனால அது ஃபைன். இதை தவிர ராகுக்கு குரு பார்வை அது ஒன்பதாம் வீட்டு ராகு ஒன்றும் பண்ணுறதில்ல. பத்தாம் வீட்டில் சனி வக்கரம் எக்ஸலன்ட். இப்போ நான் பலனுக்கு வர பாருங்களேன். உங்களுடைய உடம்பு மனதும் ஒரு 5-10% லைட்டாக திணறும், அதை தவிர ஒன்றுமே இல்லை. உடம்பு மனசை நீங்கள் ஷார்ப்பாக வச்சுட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்கள் மனது பர்டிகுலராக ப்ராக்டிக்கலாகவும் தியரிட்டிக்கலாகவும் சூப்பராக வேலை செய்யும். இன்ட்யூஷன்ஸ் கிடைக்கும், அறிவு அதிகமாகும், திறமை அதிகமாகும், திறமை ஜெயிக்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்துக்கு போகலாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற முடியல அழகாக ஜெயிக்கிறீங்க. உங்கள்கிட்ட தைரியம் இருக்குது, தைரியத்தோட இருக்க மனத்தெளிவு இருக்குது. தைரியத்தை மனத்தெளிவு அந்த சூரியன் புதன் சேர்க்கை மூன்றாம் வீட்டை நாலாம் வீட்டுக்கு தர்றார், மூன்றாம் வீட்டுக்கு சுக்கிரனுக்கு எது சேர்க்கைன்னு தர்றார். அப்போ எக்ஸ்ட்ராடனரி மனத்தெளிவு, எக்ஸ்ட்ராடனரி தைரியம், எடுக்கிற முடியல ஜெயிக்கிறது. ரெண்டாம் வீட்டுக்கு போகிற இருந்துட்டு இருக்கிற சுக்கிரன், அதாவது 21 ஆகஸ்ட் 16 ஆகஸ்ட் வரைக்கும் சுக்கிரன் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ அந்த ரெண்டாம் வீட்டு சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான அந்த குடும்ப விருத்தி, செல்வ விருத்தி, செல்வாக்கெல்லாம் அவர் கொடுத்துக்கிட்டே வருவார். 5 குறி சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில். 16ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் போய் கேதுவோட சேர்ந்து எடுக்கிற முடிவை ஜெயிக்க வைக்கிற பொழுது, அதே 16ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து நாலாம் வீட்டில் சூரியனோட சேரும் பொழுது மறுபடியும் குடும்ப விருத்தி, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை கொண்டு போயிடுறார். அப்போ இந்த மாதம் முழுவதுமே பேச்சுவார்த்தை ஜெயிக்கிறீங்க, குடும்பம் நன்றாக இருக்குது, பணம் கிடைக்குது, செல்வாக்கு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, மரியாதை இருக்குது, சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், இன்பம், நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சொத்தை அடையலாம், மனவிருத்தி அடையலாம், இன்ப விருத்தி அடையலாம், நிம்மதி அடையலாம். அம்மாவுக்கு நல்லா இருக்குது, படிப்புக்கு நல்லா இருக்குது, வாழ்க்கை துணையோட நன்றாக இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல இன்பகரமான வெற்றிகரமான ஒரு கால்குலேட்டிவ் அசால்ட்டுன்னு சொல்கிற மாதிரி குறிவைத்து அடித்து ஜெயிக்கலாம். இப்போ நாலாம் வீட்டில் செவ்வாய் இருக்கான், ஜென்ரலாக தப்பு, 13 சட்டம் வரைக்கும் இருக்கான். ஆனால் அந்த 13 சட்டம் வரைக்கும் நாலாம் வீட்டில் செவ்வாய் இருக்கான்னா குருவுக்கு கேந்திரத்தில் இருக்கிறான்.
அப்போ குருவுக்கு கேந்திரத்துக்கு ஒரு உலகுக்கு அது குருமங்கள யோகம் மாதிரி தான், ஒன்றும் தவறு செய்ய மாட்டான். அதே டைமில் அந்த செவ்வாய் லாபஸ்தானாதிபதி தொழில்ஸ்தானத்தை லாபஸ்தானத்தை பார்க்கறனால அது தொழில் விருத்தியும் லாப விருத்தியும் வெற்றி உங்களுக்கு அவர் தரத்தான் பார்ப்பார். இன்பத்தை பெருசாக கெடுத்துட முடியாது. ஆக இந்த நாலாம் வீட்டு செவ்வாயினாலே உங்களுக்கு தீமை வரப்போகிறதில்லை. செவ்வாய் பயிற்சி ஏற்படுறதுனால என்ன 13 செப்டம்பரில் பெயர் புகழ் மரியாதை, குழந்தைகளோட திருமண வாழ்க்கை, நண்பர்களோட அழகாக போகுது. வெற்றி அடைகிறீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க, சுப செலவு பண்ணுறீங்க, லாபம் வீடு வந்து சேருது, பூமி கட்டிடங்களுக்கு நல்லது, பிறந்த குடும்பத்துக்கு நல்லது, ஒரு வெளி அந்நியர்களுக்கு நல்லது, வேறு ஜாதி மதம் மொழிக்கு நல்லது. ஒரு பெருத்த வெற்றியை எந்த சமுதாயத்தில் வேணாலும் அடையிறதுக்கு இந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு பயன்படுது. ஏன்னா குரு வந்து ஐந்தாம் பறைய செவ்வாயும் ஒன்பதாம் பறைய ராகுவையும் பார்க்குற பொழுது இது பியூட்டிஃபுல்லான வெளியுலக தொடர்பு, பியூட்டிஃபுல்லான வெற்றி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடும். கடன் கட்டுக்குள்ளாக இருக்கும், கடனை நம்ம அழிக்கலாம், கடன் புதுசாக வாங்கலாம், கடன் மூலமாக தொழில் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி ஃபோர்காஸ்ட்டில், அதாவது ஜாதக பலன் சொல்லாமல் கோச்சார் பலனை சொல்கிற பொழுது உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்கான்னு ஒரு ட்ரிப் பார்த்துக்குங்க. அப்போ ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் தாராளமாக கடன் வாங்கலாம், கடன் அழியும். பண விருத்தி இருக்குன்னா 5000% இருக்குது, பண வெற்றி இருக்குது 5000% இருக்குது. கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், ரிஸ்க் எடுக்கலாம், ஜெயிக்கலாம். எதிரியோ கவலையோ கடனோ கட்டுக்குள்ளாக கொண்டு வந்துடலாம், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். திருமண வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன் திருமண வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறேன்னா, 7 குறி குறி ஏழாம் வீட்டை பார்க்குறான். அதே மாதிரி செவ்வாய் ஏழாம் வீட்டை பார்க்குறான். செவ்வாய் ஏழாம் வீட்டை பார்த்தா தப்புன்னா தப்பு இல்லை. ஏன் தப்பு இல்லைன்னா, செவ்வாயும் குருவும் ரெண்டு ஒரு வீட்டை பார்த்துச்சுன்னா, ரெண்டு கிரகம் ஏழாம் வீட்டை பார்க்கறான்னு நினைச்சா அது குருமங்கள யோகமாக மாறிடும். அப்போ திருமண வாழ்க்கைக்கு ராயல், மனைவிக்கு ராயல், நண்பர்களுக்கு ராயல், பார்ட்னர்ஸுக்கு ராயல், கூட்டாளிகளுக்கு பிசினஸ் கூட்டாளிகளுக்கு ராயல். அப்போ நண்பர்கள் நட்பு, அன்பு, பாசம், இன்பம் அழகா இருக்குன்னு சொல்லிடலாம். அடுத்து உங்களுக்கு அந்த ஆயுள் விருத்தி, மருந்து மாத்திரை இல்லாத வாழ்க்கை, உடம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கிறது, மனசை பத்திரம் பார்த்துக்கிறது, எந்த ஒரு குறையுமே இல்லை. நம்மளே இந்த இடத்துல சிறுசா இந்த இடத்துல நிறுத்திட்டு எப்போ சொல்ற விஷயத்துல வரேன். அவசியம் நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. ஜோதிடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா நான் ஒவ்வொரு கிரக வைஸ் சொல்றேன், அப்படியே இது தெளிவான ஜோதிடம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதுபோக எந்த கிரகம் தப்பு செய்து எந்த கிரகம் நல்லது செய்து, அந்த தப்பு செஞ்சா என்ன பண்ணலாம், நல்லதை எப்படி பயன்படுத்துறது, அப்படித்தான் நான் ஒவ்வொரு வீடியோ கொடுப்பேன். அப்போ ஜோதிடம்னா ஒரு தெளிவான ஜோதிட தெளிவுரை, மனோதத்துவம், சித்தாந்தம். இப்போ நான்லாம் புக்ஸ் படிக்கிறனால மட்டும் இல்லை, இன்ட்யூஷன்ஸ் அருமையாக கிடைக்கும். இப்போ எங்கள் அப்பா தவறிட்டான்னு நினைக்கிறது இல்லை, எங்கள் அம்மா தவறிட்டாங்கன்னு நினைக்கிறது கிடையாது. எனக்கு ஒரு யோசனை தோன்ற பொழுது எங்கள் அப்பா என்னுடைய மனதுக்குள்ள இருப்பார். மாதா பிதா குரு தெய்வம் சாக மாட்டாங்க, நம்மளுக்குள்ளாரே வாழ்வாங்க. அப்போ நம்ம நல்ல அன்பா பாசமா பக்தியோட குருவோடையோ குருக்களோடையோ வாழ்ந்திருந்தோம்னா இன்ட்யூஷன்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். அப்போ எனக்கு எப்பொழுதும் நல்ல இன்ட்யூஷன்ஸ் கிடைக்குது. என்னோட இன்ட்யூஷன் நான் நினைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, சைக்காலஜி அதான் சொல்லுது. நாம ஒரு கெட்டதை நினைத்து அந்த கெட்டதை அழிக்க முடியாது, நல்லதை நினைத்து அந்த நல்லதை அபிவிருத்தி பண்ணிக்கலாம். அப்போ ஒரு கெட்டது இருக்கு என்ன பண்ணலாம்னா கண்டுக்காம விட்டுருங்க. அது மருத்துவ ரீதியாக இருந்தால் மருத்துவர்கிட்ட பேசிட்டு உடம்பை மருத்துவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் கொடுக்க மருந்தை சாப்பிட்டுட்டு மனதை சந்தோஷம் வச்சுட்டு நல்லதில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு நீங்க நல்லதை மட்டுமே சிந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த நோய் தானா கட்டுக்குள்ள வந்து நோய் உங்க வாழ்க்கைட்டு போயிடும். எதை மறந்தாலும் எதை மன்னித்தாலும் நம்மகிட்ட போயிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான சித்தாந்தங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ தொடர்ந்து என்னோட டிராவல் ஆகும் பொழுது நீங்க நிம்மதியான சந்தோஷம் வெற்றி அடையிறதுக்கு நான் சம்டைம் பயன்படுவேன். ஃபைனல் அடுத்த பாயிண்ட் போகிறோம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உங்களுக்கு தொழில் சார்ந்த சனி செவ்வாய் பார்வை பியூட்டிஃபுல், கேது பார்வை எக்ஸ்ட்ராடினரி. அப்போ இந்த புது தொழில், புது நட்பு, புது உறவுகள், தொழிலில் புது வெற்றி, பையர் செல்லர் அந்த மாதிரி போனாலும் சரி, நியூ ஜாப் அல்லது ஜாப்ல ப்ரொமோஷன், வாழ்க்கை விருத்தி, பெருத்த லாபம், பெருத்த வெற்றி, பணக்கார வாழ்க்கை சாத்தியம் இருக்கு. நான் ஏழையா இருக்கேன், நான் என்ன பண்றது, இவர் சொல்றதெல்லாம் பலிக்காது, இந்த மாதிரி சொல்லாதீங்க. ஏன் சொல்ல, அதில் என்னை பற்றி எனக்கு அதில் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் என்னுடைய மனதை எனக்குள்ள வச்சுக்கிறேன். இந்த கமெண்ட்ஸ் பார்க்கறதுக்குன்னே நல்ல ஸ்டாஃப்ஸ் வச்சிருக்கேன், நானும் பார்க்குறேன். ஆனால் அதை நான் நெகட்டிவாக இருக்கிற ஒருத்தரை பாசிட்டிவாக என்னால் மாற்ற முடியாது. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் நெகட்டிவாக இருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய ஆள் மனது நெகட்டிவ் பழகிருச்சு. போன 3 நாள் எதுவோ அதான் அடுத்த 3 நாள், போன 6 நாள் எதுவோ அது அடுத்த 6 நாள், போன வருஷம் எப்படியோ அது அடுத்த வருஷம். அப்போ நீங்கள் தொடர்ந்து நெகட்டிவாக இருக்கிற பொழுது நீங்கள் நெகட்டிவாக உங்கள் மனதில் விதைச்சு நெகட்டிவாக அறுவடை பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கிற ஒரு ஆளை என்னால் எப்படி திருத்த முடியும்? நீங்களா உங்களை மாற்றிக்காமல் எதுவும் உங்களை சுற்றி மாறாது. ஆகவே நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன சொல்கிறோமோ, நீங்கள் என்ன கமெண்ட்ஸில் டைப் பண்ணுற அப்படி உங்களுக்கு நடக்கும். ஏன்னா எழுத்துருவில் கடவுள் வாழ்றார். அப்போ நீங்கள் டைப் பண்ணுற பொழுது நீங்கள் தப்பாக டைப் பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் நடந்துரும். அதனால நான் சொல்லுவேன், நெகட்டிவாகவே இருக்காதீங்க அப்படின்னு. தொழிலில் பெருசாக வெற்றி அடையலாம்னா ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பாருங்க. ஜாப்லாம் ஜாப் கிடைக்கும், வேலை லாஸ் ஆயிட்டு இருந்தா திரும்ப மீண்டு வருவீங்க, தொழில் லாஸ் ஆயிட்டு இருந்தா திரும்ப மீண்டு வருவீங்க. அப்போ ஜாதகத்தோடு சேர்ந்து கோச்சாரம் வந்து கிரேட்டாக ஜெயிக்கும். நல்ல ஒரு அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, நல்ல கைடு இல்லை, உங்கள்கிட்ட மென்டர் இல்லைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, பே பண்ணுங்க, நம்ம பேசலாம், உங்களை ஜெயிக்க வைக்கிறேன். ஒரு 3 மாசத்துக்குள்ள நம்ம ஜெயிச்சிடலாம். 3 மாதத்துக்குள்ளார அஸ்ட்ராலஜிக்கலாவோ மெடிடேஷன்லையோ நம்ம தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைங்கிறது புரிந்து கொள்றதானே. ஜீம்பூம்பான்னு எதுவும் நடக்கிறது இல்லை, நம்ம எதை விதைச்ச வைக்கிறோமோ அது நடக்குது. பாருங்க, சம்டைம்ஸ் எனக்குலாம் பெரிய துன்பம் வருது. காரணம்னா நிறைய துன்பங்களை பார்த்து பழகியிருக்கேன். அந்த துன்பங்களை என்னுடைய ஆள் மனதில் விதைச்சிருக்கேன். அதனால சம்டைம்ஸ் ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷத்துக்கு ஒரு மாதிரி பெரிய துன்பம் நடந்துருது. இப்போ என்ன ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறோம், ஏற்கனவே நடந்த துன்பங்களை ஒரு துளி கூட நினைக்கக்கூடாது. அப்போ நம்ம சம்டைம்ஸ் அதை நினைக்கிற பொழுது it can be repeated. ஏற்கனவே நடந்த இன்பங்களை நம்ம திரும்ப திரும்ப நினைச்சோம்னா இன்பங்கள் திரும்ப திரும்ப முளைச்சிக்கிட்டே இருக்கும். நம்முடைய ஆள் மனதில் இன்பம் துன்பம் எல்லாம் விதைக்கப்பட்டிருக்குது. போன பர்த்தில் இருந்த விஷயங்களோட இதில் முளைக்கப்பட்டிருக்கும், விதைக்கப்பட்டிருக்கும். அப்பா தாத்தா பாட்டன் முப்பாட்டன் எண்ணங்கள் கூட டிஎன்ஏ மூலமாக நம்முடைய ஆள் மனதில் இருக்கும். அதனால தான் குணாதிசயம், அப்பாவுடைய குணாதிசயம், அம்மாவுடைய குணாதிசயம் நம்ம உடம்புல இருக்கும். அப்பா அம்மா வாழ்ந்த வாழ்க்கை கூட நம்ம மனசுக்குள்ள இருக்கும். அப்போ அந்த வாழ்க்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அம்மா மருந்து சாப்பிட்றத பார்த்துருப்பீங்க, அப்பா மருந்து சாப்பிட்றத பார்த்துருப்பீங்க, அப்பா அம்மா சந்தோஷமா இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அப்போ அதெல்லாம் உள்ள விதைச்சிருக்கும். நீங்கள் நெகட்டிவாக இருக்கிற பொழுது நெகட்டிவ் முளைச்சிரும், பாசிட்டிவாக இருக்கிறது பாசிட்டிவ் முளைச்சிரும். அப்போ மனதை பியூட்டிஃபுல்லாக பக்குவமாக எடுத்துகிட்டு போய் ஜெயிக்கிறதான் கலை, வாழ்வியல் கலை. ஸோ அதை நான் உங்களுக்கு என்னால் கற்றுத்தர முடியும். நல்ல அஸ்ட்ராலஜி வேணும்னா யாரும் இல்லை கைடன்ஸ் வேணுமா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைடு பண்ணுறேன். அஸ்ட்ராலஜிக்கலா தியானம் வேணுமா, நம்மளாம் வேர்ல்டு லெவல் அழகாக மனதை தெளிவுபடுத்தி கிரேட்டான வெற்றிகளாக போகலாம். நண்பர்களே, என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க, நம்ம ஜெயிப்போம். இதெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய காலம். 9 கிரகங்களுமே கிட்டத்தட்ட ஒன்றுக்கு ஒன்று ஒத்துழைக்கிற மாதிரி இருக்கு. இதே ஒரு 2 மாசத்துக்கு முன்னால எல்லா கிரகம் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. புதனும் செவ்வாய் சேர்ந்திருந்தாரு, ராகுவோட ஒரு கெட்ட கிரகம் சேர்ந்தது, சனியோட கெட்ட கிரகம் சேர்ந்திருந்தது, குருவோட ஒரு கெட்ட கிரகம் சேர்ந்திருந்தது. அப்போ ஒரு யுத்த காலம் மாதிரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துடைய துவக்கம் சரியா இல்லை, 2025 துவக்கம் சரியில்லை, வார் அது இதுன்னு போயிட்டு இருந்தது. இப்போ பாருங்க, நேற்று உட்காந்து புத்தினும் ட்ரம்ப் பேசியிருக்காங்க. ஸோ அப்போ இனி ஒரு நல்ல உலகமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை சுபிட்சம் நடக்கலாங்கிறக்காக தான் கோச்சரம் வானத்தில் நல்லா இருக்கு என்னமோ. ஸோ அழகாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நல்லா ட்ராவல் பண்ணுறதுக்கு நான் வேணா எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம பேசுவோம். நன்றி மல்லை, நன்றி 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 நன்றி.